ஸோ முதல்ல வந்துட்டார் விஜய் சேதுபதி சார். வந்து அழகாக ட்ராஃபியை காட்டிட்டாரு. நல்லா ஒயிட் கலர் ட்ராஃபி சூப்பராக இருக்குது. ஆனால் நேம் இல்லை அதில். நான் நேம் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், உங்கள் எல்லார்கிட்டேருந்தும் நிறைய கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து ஒரு பர்சன் மிஸ்ஸிங், அது யார் அப்படின்னு கேட்குறாரு. அது யாருன்னு கேட்டோடனே எல்லாரும் யாருன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் ஜாக்லின் ஜாக்லின்னு கத்துறாங்க. ஜாக்லின்னு சொன்னோடனே ஓகே ஜாக்லினை கூப்பிட்ருவோமா அப்படின்றாரு. சொல்லிட்டு இங்கே சத்யாவையும் ஜெஃப்ரியும் கூப்பிட்டு, என்ன ஜெஃப்ரி சத்யா ஜாக்கை கூப்பிட்டுடலாமா அப்படின்னு கேட்குறாரு. சரியான செருப்படி சத்யாவுக்கும் ஜெஃப்ரிக்கும். ஏன்னா அன்னைக்கு பார்த்து ஜாக்லின் எவிக்ஷன் அப்போ வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க பாத்ரூமில் நின்று கண்ட்ரோல் பண்ண முடியாமல். கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் எந்த தப்பையும் கண்டிக்காமல் விடவே மாட்டார். அதனால தான் இன்றைக்கி நக்கலாக அவரை கூப்பிட்டுடலாம், அவங்கள கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்யா ஜெஃப்ரி கிட்ட கேட்குறாரு. ரெண்டு பேரும் ஆனால் அது புரிஞ்சதா புரியலையா புரியாத மாதிரி நிற்கிறாங்களான்னு கூட தெரியல, அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்புறம் ஜாக்கை கூப்பிட்டுட்டாங்க. ஜாக்லின் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. Thank you தேங்க்யூங்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக தான் நிற்கிறாங்க. So Jack fans cheer up, நீங்கள் எல்லோரும் ஹாப்பியாக இருக்கலாம். அவங்க இப்போ அவங்களோட ஏவி ப்ளே ஆகுது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Beautiful moments. Jack வந்து ஒரு குயின் மாதிரி இருக்கிறாங்க. எல்லாம் அவ்வளோ ஃபைட் கொடுத்துருக்காங்க. அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்கங்கிறதுக்கு இந்த ஏவி தான் ப்ரூஃப் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அந்த ஏவியை நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.